நம்ம இப்ப இருக்கிற இடம் வந்து தோவாளை கால்வாய், அதாவது செண்பகராமன் புதூர் பக்கத்துல இருக்கக்கூடிய கடந்து போகக்கூடிய தோவாளை கால்வாய். இந்த கால்வாயை தாண்டி தான் ராதாபுரம் கால்வாய்க்கு தண்ணி வரணும். கிட்டத்தட்ட 48 கிலோமீட்டர் நீளம் இதுல இருக்குது. இப்ப இங்க என்ன பணி நடந்துட்டு இருக்குது அப்படின்னா, இப்ப வந்து தண்ணி போயிட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல ஒரு 3 நாளா அந்த தண்ணியை ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு பாசிகளை அகற்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு பணி செய்துட்டு இருக்காங்க. அப்ப பாசிகளை அகற்றுறதுக்கு வந்து அவங்க பயன்படுத்தக்கூடிய இயந்திரம் இன்னைக்கு உள்ள டெக்னாலஜில ஒரு ஒரு வேலைகளுக்கும் ஒரு ஒரு விதமான கருவிகளை வந்து நாம இன்னைக்கு கண்ணை மூடி கணத்திறக்கிறதுக்குள்ள எந்த கம்பெனிட்ட சொன்னாலும் செய்திட முடியும். ஆனா இன்னைக்கு பொக்லைன் இயந்திரங்கள் வந்து உள்ள இறக்கப்பட்டு இதை இறக்குறதுக்கான வழிகள் கூட கிடையாது. அப்படியே அவங்க இந்த பெட்லயே வந்து லைனிங்லயே வந்து கரையில இறக்குறாங்க. அதனால கரையும் உடைக்கப்படுது. ரெண்டாவது இந்த பெட்டுமே வந்து அவங்க அள்ளி அள்ளி பாசியை எடுக்கும் போது அந்த பெட்டு, இந்த கால்வாயினுடைய அமைப்பு ரெண்டு சைடுமே லைனிங் தான், உள்ளயுமே லைனிங் தான். ஆனா அந்த பெட் லெவல்ல இருக்கிற லைனிங் எல்லாம் ஏற்கனவே பராமரிப்பு பண்ணின்னு உடைச்சாச்சு. இப்ப இந்த பாசி எடுக்கிறோம்னு சொல்லி அவங்க ஒவ்வொரு தடவையும் அந்த மிஷினை போட்டு அதை தோண்டும் போது அதுல இருந்து கல்லுகள் எல்லாம் நகட்டி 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 அவங்க கரையில கொண்டு போய் வைக்கிறாங்க. ரெண்டாவது அந்த பாசிகளை வேற எங்கேயும் அகற்றுறது இல்ல, அப்படியே சைட்லயே தான் வச்சுட்டு போறாங்க. அது லெவல் உயர்ந்து உயர்ந்து திருப்பி அடுத்த மழைக்காலங்கள் வரும்போது திரும்பியும் அந்த கால்வாய்க்குள்ளதான் விழுது. அப்ப இது வந்து பராமரிப்பு பணி செய்யறோம் அப்படிங்கிற பேர்ல பொக்லைன் இயந்திரங்களை விட்டு இந்த மாதிரி கால்வாய்களை வந்து உள்ள இருந்து உடைக்கிற பணிக்கு பதிலா ஒரு நிரந்தர தீர்வா இந்த கால்வாய்க்கு என்ன மாதிரி இயந்திரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது எந்த கம்பெனில சொன்னாலுமே அவங்க அதற்கு தகுந்தாப்புல இயந்திரங்களை வந்து அவங்க செய்து கொடுக்க முடியும். அப்ப இந்த பல கோடிகள் வந்து பராமரிப்பு பணிகள்னு செலவு பண்றத ஒரு நிரந்தர தீர்வுக்கு இந்த இடத்துல வந்து இவங்க ஒரு மிஷினே வாங்கி இந்த எல்லா கால்வாய் பராமரிப்பு பணியையும் நீர்வளத்துறையே வந்து சுலபமா இந்த நீரினை பயன்படுத்தும் சங்கங்கள் மூலமா செய்தாங்க அப்படின்னா ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவா செய்ய முடியும். இப்ப இங்க பாசி ஏன் வந்துச்சு, இந்த கால்வாய்க்குள்ள ஏன் பாசி வந்தது அப்படின்னு சொல்லும் போது இங்க உள்ள விவசாயிகள் என்ன சொல்றாங்கன்னா, பெட்டை வந்து நகட்டி நகட்டி இந்த கல்லுகளை எல்லாம் எடுத்து அந்த லைனிங் அவ்வளோத்தையுமே அவங்க ரிமூவ் பண்ணிட்டதுனால அங்க வந்து அந்த பாசிகள் வந்து வேர் நல்லா ஊனி நல்ல பெரிய பாசிகளாட்டு உயரமா வளரக்கூடிய சூழல் வருது அப்படின்னு. ஆனா பராமரிப்பு பணிகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாசம் அந்த கால்வாயில தண்ணி வராம இருக்கும். அந்த நேரத்துல அவங்க இதெல்லாம் சுத்தமா பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, கிளீன் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா இந்த ஒரு 100 நாள் தண்ணி விடுறதுக்குள்ள அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இவ்வளவு பாசி இதுல வந்திருக்கிறதுக்கான அவசியம் இல்லை. ஒரு கால்வாய் டெக்னிக்கலா இன்னைக்கு இருக்கக்கூடிய அவ்வளவு நவீன டெக்னாலஜிகள் இருக்கும்போது இது போலதான் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டுல ஒரு நீர் மேலாண்மையும் பராமரிப்பு பணிகளும் நடக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம்.